என் அன்பு குழந்தையே, இந்த நாள் உன் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அமையப் போகின்றது. நீ கனவிலும் நினைக்காத ஒரு அற்புதம் இன்று இரவில் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாகவே விடியலை காண்பாய். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்துவதற்காகவே உன் அப்பா நான் இப்போது உன்னிடம் வந்திருக்கிறேன். உன்னுடைய அப்பாவின் மீது நம்பிக்கை இருந்தால் மட்டும் மேற்கொண்டு முழுமையாக கேள். உன்னுடைய மனம் எனக்கு புரியாமல் இல்லை, உன்னுடைய அழுகுரல் எனக்கு கேட்காமல் இல்லை. பாவங்களை செய்பவர்களும் தீங்குகளை மட்டும் குறிக்கோளாக செய்பவர்களும் சந்தோஷமாக வாழ்கின்றார்களே, ஒரு பாவமும் அறியாத நான் மட்டும் கஷ்டப்படுகின்றேனே என்று நினைக்காதே. உன்னுடைய கேள்வி நியாயமானதுதான். இதுவே வாழ்வின் நியதியாகும். மனிதனாக அவதரித்த ராமபிரான் படாத துன்பங்களையா நீ பட்டுவிட்டாய்? பொய்யே பேசாத அரிச்சந்திரனின் நிலைமை உனக்கு தெரியுமல்லவா? இவை அனைத்தும் நல்லவர்களுக்கே மட்டும் வரும் சத்திய சோதனைகளாகும். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், இவர்கள் மட்டும்தான் உன் அப்பாவின் அனுகிரகங்களை பெற்றவர்கள். நல்லவர்களுக்கு சோதனை வந்தாலும் அவர்கள் கடைசியில் வீழ்ந்து விடுவதில்லை, உலகம் போற்ற வாழ்வார்கள். தீமை செய்பவன் இப்போது சந்தோஷமாக வாழ்ந்தாலும் கடைசியில் அவனுடைய நிலைமையை பொறுமையோடு காத்திருந்து பார். அன்று நீ வாயடைத்து பார்ப்பாய். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். நீ எப்பொழுதும் என்னை மட்டும் நம்பு, மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கெட்டது எப்போதும் கடந்துவிடும், நல்லது மட்டுமே நிலைத்து நீடித்து நிற்கும். உன்னுடைய வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்பது எனக்கு தெரியும். என் கண்மணியே, உன்னுடைய பயம் உனக்கு தேவையற்றது. கவலையை விடுத்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அதை உன் அப்பா நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட இதன் பிறகு மிக சிறப்பாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் என் பிள்ளைக்கு உண்டு. உன்னுடைய அப்பாவின் சக்தியை பற்றி உனக்கு தெரியுமல்லவா? உன்னுடைய வாழ்க்கை இதன் பிறகு எவ்வளவு மகிழ்ச்சியாக மாறப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார். நான் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன், பயப்படாதே. எப்பொழுதுதான் முடியும், எப்பொழுதுதான் ஒரு முடிவுக்கு வரும் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? உன் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்குமான கடைசி இரவு இது. உன்னுடைய கஷ்டங்களும் துன்பங்களும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்வில் நல்ல பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. என்னை நம்பியவர்களுக்கு நல்லது செய்வதற்காகவே நான் அவதரித்துள்ளேன். உன்னுடைய நன்மைக்காகவே உன் அப்பா நான் இந்த உலகிற்கு வந்துள்ளேன். நீ விரும்பியது நடக்கவில்லை என்று கவலை கொள்கின்றாய். என் கண்மணியே, நீ கேட்டதை விட உனக்கு எது நல்லதோ அதையே தான் நான் செய்கின்றேன். நடந்து போனதை மட்டுமே நினைத்து கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே.
என்னுடைய ஆசி உனக்கு பரிபூரணமாக கிடைத்துவிட்டது. இதன் பிறகு நீ கவலையோ துக்கமோ துயரமோ பட வேண்டிய அவசியமில்லை. நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கும் நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. முழு நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேள். நீ தொலைத்து விட்டு தேடிக்கொண்டிருக்கும் ஒன்று உனக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் பலமுறை உன்னிடம் கூறியுள்ளேன். ஆனால் நான் என் சந்தோஷங்களை தொலைத்து விட்டேன். அந்த சந்தோஷத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அது மட்டும் எனக்கு கிடைக்கவில்லையே என் அப்பா என்கிறாயா? என் குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி என்று நீ தேடுவது எனக்கு மிகவும் வியப்பாக உள்ளது. ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று தானே கேட்கிறாய்? என் தங்கமே, நிராகரிப்புகளை கண்டு உடைந்து போகாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நீ மேலே இன்னும் உயரப்போகிறாய் என்று அர்த்தம். உன்னை விழ வைத்தவர்கள் முன் உன்னை எழ வைக்கப் போகிறேன். யார் ஒருவர் என்னையே முழு மனதோடு நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர் அவருடைய உடல் ஆன்மா பற்றி கவலைப்படவே தேவையில்லை. அதை நான் பார்த்து கொள்வேன். என் பிள்ளையே, நீயோ எல்லாமே நான் தான் என்று சரணடைந்து விட்டாய். இனியும் என் தங்கத்தை நான் பார்க்காமல் விடுவேனா? என் தங்கமே, உன் விருப்பத்தை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். யார் உன்னுடன் இருக்கிறாரோ இல்லையோ, உன் அப்பா நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். என் வாக்கு நிறைவேற சிறிது காலம் தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் நடந்துவிடும். உன்னை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கப் போகிறேன். உனக்கு வரும் நன்மைகள் கடுகளவாக இருந்தாலும் அதை பல மடங்காக்கி பனங்காய் அளவிற்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் விக்கிரகமாக இருந்தால் நான் என்ன செய்ய முடியும் என் செல்லமே? காத்திரு என் தங்கமே, நம்பிக்கையோடு காத்திரு. நிச்சயம் உன் அப்பா உன்னை கைவிட மாட்டேன். நடக்க வேண்டிய அனைத்து நிகழ்வுகளும் சரியான நேரத்தில் சரியான காரணங்களுடன் நிச்சயமாக நிறைவேறும். காத்திருப்புக்கான பலன் உன் கைமீது வந்து கிடைக்கும். துன்பம் வரும்போதெல்லாம் என் பெயரை உச்சரித்து வா. உனக்கு நன்மை உண்டாவது உறுதி. கண்ணாக ஒரு ஜீவன் இருக்கிறது, அதற்கு ஒளியாக நான் இருப்பேன். படைத்தவனைத் தவிர வேறு யாருக்கும் அஞ்சி நிற்காதே. யாரை நம்பியும் வாழாதே. எப்பொழுதும் யாரையாவது சார்ந்தே வாழ வேண்டும் என்று ஒரு கணமும் நினைக்காதே. பிறகு உனக்கு மதிப்பு என்பது கிடைக்காமலே போய்விடும். எந்த நிலையிலும் சொந்த காலிலேயே போராடு.
அதுதான் உனக்கு கௌரவம், அதுதான் உனக்கு மரியாதை. எத்தனை முறை தோற்றாலும் பரவாயில்லை, ஒவ்வொரு முறையும் மரமாக எழு, ஒவ்வொரு முறையும் விதையாக விழுந்து விருட்சமாக எழு. எண்ணங்கள் அழகாக மாறும்பொழுது வாழ்க்கையின் நிகழ்வுகளும் மிக அழகானதாக மாறும். என் தங்கமே, நம்பிக்கையோடு. என் அன்பு குழந்தையே, உனது மனதில் உள்ள கஷ்டங்களை மூடி மறைத்து சந்தோஷமாக வாழ்வது போல காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய உண்மையான மனநிலையை என்னிடம் மறைக்க முடியுமா? இப்பொழுது என் பிள்ளை எப்படி இருக்கிறாய் என்று நான் சொல்லவா? பிறர் மீது பாசம் வைத்து உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு ஆறுதலாய் பேச எவர் ஒருவரும் உன்னுடன் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்க்க அல்ல, உன்னை கஷ்டப்படுத்துவதற்காக. நண்பர்களும் உன்னை உதாசீனப்படுத்துகிறார்கள். மன இறுக்கத்தால் மனம் நொறுங்கி போய் இருக்கிறாய். ஏன் இந்த வாழ்க்கை என்று அடிக்கடி நினைக்கிறாய். உன்னை நினைத்து நீ சத்தமில்லாமல் குமுறிக் கொண்டிருக்கிறாய். உன் கண்ணில் எப்பொழுதும் கண்ணீர் துளிகள் ஆறாக ஓடுகின்றன. உன் நிலையை பற்றி பேசினால், அதை நினைத்தால் துக்கம் தொண்டை வரை அடைக்கிறது. இவை அனைத்தையும் சமாளிக்கலாம் என்று ஒருமுறை நினைக்கிறாய். மறுநொடியே இவை அனைத்தையும் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று தலை சுற்றி உட்கார்கிறாய். உன்னுடைய நிம்மதியை இழந்து பல நாட்கள் ஆகிவிட்டது. அன்பு மறந்து நட்பு மறந்து நெடுநாள் ஆகிவிட்டது. இதோ உன் அப்பா நான் வந்து விட்டேன். இதன் பிறகு நீ பயப்படாதே என் கண்மணியே. நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன். சாப்பிடாமல் பட்டினியாக இருக்க வேண்டாம். உன்னை நீயே வருத்திக் கொண்டதெல்லாம் போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து. என் பிள்ளையாக தைரியமாக இரு. ஆறுதல் இன்றி தவிக்காதே. அந்த ஒரு நிமிடம் உன் அப்பாவை நினைத்துக்கொள். நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கை எந்நாளும் வீண் போகாது. என் நாமத்தை நீ உச்சரிக்கும் தருணம் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத மாற்றம் ஒன்று நிகழும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். அனைத்தும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகும். எதனைக் கண்டும் அஞ்சாதே, எதிர்த்து நின்று போராடு. உன் அப்பா.